வணக்கம் நண்பர்களே, cricket லவர்ஸ்க்கு ஒரு இனிப்பான செய்தி. இந்தியா இங்கிலாந்து ரெண்டாவது டெஸ்ட்டு பர்மிங்ஹாமில் நடந்தது. அது இங்கிலாந்தோட கோட்டைனே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் இந்தியா அங்கே ஜெயிச்சதே இல்லை. ஏன் எந்த ஆசியன் டீம் கூட ஜெயிச்சதே இல்லை. கிட்டத்தட்ட அறுபத்தேழுலேருந்து படையெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கஜினி முகமது மாதிரி தொடர்ந்து படையெடுக்கிறாங்க. அதுவும் எப்படி பட்டோடி காலத்தில், வெங்கட்ராமன் காலத்தில், கபில் தேவ் காலத்தில், அசருதீன் காலத்தில், ஏன் கங்குலி, தோனி, விராட் கோலி பெரிய பெரிய ஜாம்பவான் போயிட்டு கூட அங்கே ஜெயிக்கவே முடியல. அவ்வளோ கடுமையான அந்த கோட்டையை வந்து தகர்த்து எறிஞ்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கிலாந்து முன்னாள் கேப்டன் மைக்கேல் வான் என்ன சொன்னார்னா, ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆகிட்டார், அதே மாதிரி விராட் கோலி ரிட்டையர் ஆகிட்டார், வர்றதெல்லாம் சின்ன பசங்க, எங்களுக்கு வந்து பயிற்சி போட்டி மாதிரி தான் இருக்க போகுது, அஞ்சுக்கு பூஜ்ஜியம்னு ஜெயிப்போம், அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா கூட விளையாடுறதுக்கு எங்களுக்கு இது ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி இருக்குன்னு சொன்னான். அந்த சின்ன பசங்க யார், akash deep போட்ட பாலுக்கு அவனால் பதிலே சொல்ல முடியல. ஜோ ரூட் வந்து டெண்டுல்கர் ரெக்கார்டை முறியடிப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் போல்டான விதத்தை பார்த்தா சீக்கிரமாக ரிட்டையர் ஆகும் போல இருக்கு. அந்த அளவுக்கு இந்த சின்ன பசங்க செம தாக்குதல் பண்ணி முந்நூற்றி முப்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுவும் முதல் முறையாக கேப்டன் பொறுப்பேற்ற சுப்மன் gill உலக ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறான். இது வரைக்கும் யாருமே வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இரநூறுக்கு மேலே அடித்து செகண்ட் இன்னிங்ஸில் நூற்றம்பதுக்கு மேலே அடிச்சதே கிடையாது. மாபெரும் ரெக்கார்டு. akash deep பத்து விக்கெட் எடுத்திருக்கிறான். அடுத்து லார்ட்ஸில் வந்து பும்ரா இறங்கும் போது நிச்சயம் அனல் பறக்கும். வாய்கிலேயே பேசுகிற அந்த இங்கிலாந்துக்காரங்களுக்கு இந்தியா செம்மையாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது சின்ன பசங்க நினச்சிங்களே, அந்த சின்ன பசங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம முன்னாடி பல வருஷமாக படையெடுத்து ஜெயிக்க முடியாத இங்கிலாந்து கோட்டையை நம்ம சின்ன பசங்க தகர்த்து தெரிஞ்சிருக்கிறாங்க. இந்தியாவுக்கு இனி அடுத்து எல்லாமே நல்லா காலம்தான். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.